அருள்மிகு கந்தாசிரமம் திருக்கோயில். அமைவிடம்: சேலம் நகரின் அருகில் உடையாப்பட்டி என்ற இடத்தில் இயற்கை எழில் சூழ்ந்து முற்றிலும் மலைநலுடன் காட்சியளிக்கிறது அருள்மிகு கந்தாசிரமம் திருக்கோயில். ஸ்ரீமத் சாந்தானந்த சரஸ்வதி சுவாமிகள் நெஞ்சத்தில் கனவு போல தோன்றிய மலைகளும் அருவிகளும் நிறைந்த சிறிய குன்றே இன்று சேலம் அருகில் கந்தாசிரமமாக மாறியுள்ளது. மாவட்டம்: அருள்மிகு கந்தாசிரமம் திருக்கோயில், உடையாப்பட்டி, சேலம் மாவட்டம். எப்படி செல்வது? சேலத்திலிருந்து இக்கோவிலிற்கு பேருந்து வசதிகள் உள்ளன. கோயில் சிறப்பு: முருகனும் தாயும் எதிரெதிர் சன்னதிகளில் இருப்பதை இங்கு தவிர வேறெங்கும் பார்க்க முடியாது. முருகன் சன்னதியை சுற்றி மனைவியுடன் கூடிய நவகிரகங்களின் விக்கிரகங்கள் உள்ளன. 16 அடி உயர தத்தாத்ரேய பகவான் குருவருள் உள்ளார். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இத்தலத்தில் உள்ளார். இத்தலத்தில் உள்ள சங்கடர பைரவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். நான்கு வேதங்களுக்குரிய உருவங்கள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. வேத விநாயகர், ஆதிசங்கரர் உட்பட பல விக்கிரகங்கள் அழகுற மொத்தமாக ஒரே இடத்தில் அமைந்துள்ளது இங்கு மட்டுமே. கோயில் திருவிழா: கார்த்திகை தீபம், வைகாசி ஆடி 18 நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. வேண்டுதல்: இத்தலத்தில் வழிபட்டால் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கைகூடுகிறது. மேலும் குருவருள் கிடைக்கும். நோயற்ற வாழ்வு தன்வந்திரி பகவான், குறைவற்ற செல்வம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சங்கடங்கள் தீர சங்கடர கணபதி பக்தர்கள் வழிபடலாம். இவை தவிர பஞ்சமுக அனுமானை வணங்கி பக்தி, பலம், தைரியம், பூமி செழிப்பு, கல்வி செல்வம் ஆகியவற்றை பெறலாம். நேர்த்திக்கடன்: வேண்டுதல் நிறைவேறியவர்கள் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து, சந்தனக்காப்பு செய்து, புத்தாடை அணிவித்து, சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.